வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் cinema king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் தலை தளபதி இவங்க ரெண்டு பேரை பற்றின செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால தான் சிம்பிளாகவே தலை தளபதியை பற்றி செய்தியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டோம். வாங்க நியூஸுக்குள்ளே போகலாம். சினிமா செய்திகளை தமிழில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ தளபதியுடைய கட்சியுடைய சிம்பிளாக பார்த்தீங்கன்னா விசில் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி வேறு ஏதாவது ஒரு சிம்பிளை கொடுத்துருந்தா கூட இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. விசில் அப்படிங்கிறது ரொம்பவே பாப்புலரான ஒரு சின்னம். இந்த விசில் சின்னத்தை பார்த்தீங்கன்னா கொடுத்த உடனே நம்ம தளபதி ரசிகர்களில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அணில்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னத்தை கொடுத்த உடனே வீடு வீடாக போஸ்டர் போஸ்டர் என்ன, கட் அவுட்டு கட் அவுட்டு என்ன, பேனர் பேனர் என்ன, பெயிண்டிங் பெயிண்டிங் என்னன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு புறம் இருக்க, தெறி படம் ரிலீஸ் ஆகலை, நான் மங்காத்தா படம் ரிலீஸ் ஆயிருச்சு. மங்காத்தா படம் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஓராள ரீ ரிலீஸ் படத்துலேயே அதிகமான டிக்கெட் சேலை விற்றுருக்குது. இது உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது மங்காத்தா படத்தில் சில சர்ச்சையான விஷயங்களும் நடந்திருக்குது. ஆக்சுவலி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், பல வருடத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம். அஜித்குமாருடைய ஐகானிக் படம் தான் அது மங்காத்தா. அதை ரீ ரிலீஸ் பண்ணுறது தப்பே கிடையாது, அது எல்லாருக்குமே செலப்ரேட்டான ஒரு விஷயந்தான். ஆனால் இப்போ அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா சண்டே உருவாக்குறதுக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கட் அவுட் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தளபதியுடைய ஜனநாயகன் படத்துக்காக கட் அவுட்டை கட்டிட்டு எடுக்கவே இல்லை. ஆனால் தலை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கட் அவுட் கட்டணும், அதை கலத்துங்கன்னு சொல்லிட்டு சில இடத்துல பார்த்தீங்கன்னா வன்முறைகள் ஏற்பட்டுச்சு. இன்னும் தளபதிக்குள்ளே ஒத்து வரல, ரெண்டு பேருக்குள் ரசிகர்களுக்குள்ளே சண்டை இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி ரசிகர்கள் ரெண்டு பேரையும் பார்த்து மாற்றி மாற்றி தப்பாக பேசுவாங்க. அதே தான் இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்க போல இருக்குது. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டர்ஸில் குறிப்பாக சொல்லணும்னா நெல்லை ராம் சினிமாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கட் அவுட்டில் எப்படி காட்டியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு அரசியல் தேவையில்லை, தலை போதும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதியை ஒதுக்குற மாதிரியும் தலை தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. சரி, அதையாவது விட்டு தள்ளுங்க, தலை தளபதிக்குள்ளே சண்டை இருக்குது, அது எப்போவுமே இருக்கும், அதை எப்போவுமே தீர்த்துக்க முடியாது அப்படின்னு நம்ம விட்டுறலாம். நம்ம ரசிகர்கள் பண்ண வேலை இப்போ தான் பார்த்தீங்கன்னா தலையை வந்து ட்ரோல் பண்ணதை கம்மியாக்கியிருக்காங்க. ஏன்னா கம்பா குடிங்க தெம்பா இருங்க அப்படின்னு சோஷியல் மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா தலையை கிண்டல் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போது இந்த கேம்பா அட்வர்டைஸ்மெண்ட்டை அதையே மங்காத்தால யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மங்காத்தா படத்துக்கு கெட்ட ஒரு போட்டிருக்காங்கல்ல, வழக்கமாக என்ன பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் தலை பார்த்தீங்கன்னா கேம்பா விளம்பரத்தில் நடிச்சிருக்காருல, அதனால் கேம்பாவை பார்த்தீங்கன்னா அபிஷேகமாக பண்ணுறாங்க. வந்தவங்க போனவங்களுக்குலாம் கேம்பா ட்ரிங்க்ஸ், ஸ்நாக்ஸ் இடையில பார்த்தீங்கன்னா நோட்டி ஒன்லி கேம்பா.
எல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கேம்பா கேம்பான்னு இருக்குது. இப்போ தேட்டர்ஸ் ஓனர்ஸே பார்த்தீங்கன்னா எல்லா கூல்ட்ரிங்க்ஸையும் தூர போட்டுட்டு முழுக்க முழுக்க கேம்பா ட்ரிங்க்ஸே இறக்கிருக்கானுங்க. அதாவது அம்பானி ரிலையன்ஸ் நிறுவனத்தோடையது தான் இந்த கேம்பா. அவங்க நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா மூத்திரத்தை எல்லாரும் மத்தியிலையும் பாப்புலர் ஆக்கிட்டாங்க. ஏன்னா கூல்ட்ரிங்க்ஸை நம்ம மூத்திரம் தான் சொல்ல முடியும், இது ஒன்றும் இளநீ கிடையாதுல்ல, இது அப்படி தான் சொல்ல முடியும். அவங்க நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா எல்லாரும் மத்தியிலையும் தலையை வச்சு பாப்புலர் பண்ணிட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா இது அந்தளவுக்கு சீரியஸாக எடுக்க மாட்டாங்க, விட்டுருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் தலை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே கொடுக்குறது, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இதை குடிங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணுறது, பால் அபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குது. ஏன்னா பால் அபிஷேகம்ங்கிறது பாலை பண்ணுவாங்க, பாலை வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் சரி இது ஓகே அப்படின்னு நம்ம விட்டுருவோம். இப்போ கேம்பாவை அவங்க டைரக்ட்லி இப்படி பண்ணும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேம்பாவா அது என்னது நம்ம குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான உணர்வு தான் தோணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஆட்ஸை தவிர்க்கணும். அது விஜயவாக இருந்தாலும் சரி, ரஜினியாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது முதலமைச்சராகவே இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட ஆட்ஸ்லாம் நடிக்கக்கூடாது. ஆனால் தலை பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லை, அவருடைய ரேசிங் கெரியருக்காக பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டாரு. அதை சீரியஸாக எடுத்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேம்பை அபிஷேகம் பண்ணுறது, எல்லாருக்கும் கேம்பாவை ரெக்கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் தப்பான விஷயந்தான். தலை அஜித் சொன்ன ஒரு வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது, நீங்கள் வாழணும் நாங்கள் வாழணும்னா, அதாவது அவர் ஒரு